வணக்கம். மிக முக்கியமான சில நிகழ்வுகள் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. இந்தியா மீண்டும் நோட்டம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நோட்டம் என்றால் நோட்டீஸ் டு ஏர்மேன், அதாவது விமானிகளுக்கான அறிவிப்பு என்ற பொருளாகும். இது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் விமானங்கள் பறக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கும் ஒரு அறிவிப்பாகும். ஏனென்றால் அந்த பகுதியில் எந்த நேரத்திலும் ஏவுகணைகள் செல்லக்கூடும், விமானங்கள் பறக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள் என்பதே இந்த நோட்டம் அறிவிப்பின் நோக்கமாகும். வரலாற்றில் இதுவரை பார்த்திராத அளவிற்கு அரபிக்கடல் முதல் இந்தியாவின் வடகிழக்கு மற்றும் மத்திய பகுதிகள் உள்ளிட்ட பாகிஸ்தான் எல்லை வரையிலான பரந்த பகுதிகளில் இந்தியா நோட்டம் அறிவித்துள்ளது. பொதுவாக நாம் ஏவுகணை சோதனை நடத்தும் போது அல்லது இராணுவ ஒத்திகைகள் நடத்தும் போதுதான் இதுபோன்று நோட்டம் வெளியிடப்படும். ஆனால் இவ்வளவு பெரிய பகுதிக்கு நோட்டம் அறிவிக்கப்படுவது அரிதிலும் அரிதாகும். சமீபத்திய வரலாற்றில் முதல் முறையாக இந்தியா இத்தகைய ஒரு நடவடிக்கையை எடுத்துள்ளது என்றுதான் நினைக்கிறோம். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு முழு அளவிலான போர் ஏற்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் அவர்களின் வெளியுறவு அமைச்சர் உள்ளிட்டோர் சில வாரங்களுக்கு முன்பே அத்தகைய அறிக்கைகளை வெளியிட்டிருந்தனர். அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு பெரிய போரில் ஈடுபடக்கூடும் என்ற குறிப்பை அந்த நபர்கள் வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தனர். அதற்கு வேறு சில காரணங்களும் உள்ளன. இந்தியாவின் வடகிழக்கு பகுதி மிகவும் முக்கியமானதாகும். அங்கு நாம் நினைப்பதை விட பெரிய பிரச்சனைகள் உள்ளன. பாகிஸ்தானின் அதிகாரிகள், அவர்களின் இராணுவ தலைமை, உளவுத்துறை தலைமை உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் தொடர்ந்து வங்கதேசத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருவது மட்டுமல்ல, இப்போது பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISIக்கு அங்கு வலுவான களங்கள் உள்ளன. ISI அங்கு தமது அடிப்படையை வலுப்படுத்தி உள்ளது என்றும் புரிந்து கொள்ள முடிகிறது. துருக்கி உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவும் அவர்களுக்கு உள்ளது. அவர்கள் அனைவரின் இலக்கு இந்தியாவின் வடகிழக்கு பகுதிதான். அதாவது இந்தியாவிலிருந்து வடகிழக்கை பிரித்து கிரேட்டர் பங்களாதேஷை உருவாக்குவதே அவர்களின் நீண்டகால நோக்கமாகும். அந்த நோக்கத்திற்காகவே இப்போது இவ்வளவு தீவிரமாக பாகிஸ்தானின் உளவு அமைப்பும் துருக்கி உள்ளிட்ட நாடுகளும் செயல்பட்டு வருகின்றன. அவர்களுக்கு டீப் ஸ்டேட்டின் ஆதரவும் கூட இருக்கக்கூடும். ஏனெனில் இந்த வடகிழக்கு பகுதி டீப் ஸ்டேட்டிற்கும் ஆர்வமுள்ள ஒரு பகுதியாகும். கடந்த சில காலமாகவே இங்கு பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். அதாவது மியான்மரில் உள்ள சின் சமூகத்தினர் என்றும் குக்கிகள் என்றும் அறியப்படும் பழங்குடியைச் சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு சின் நாடு வேண்டும் என்று கூறி மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி நாம் சில மாதங்களுக்கு முன்பு விரிவான வீடியோக்களை பதிவிட்டிருந்தோம். மியான்மரின் பல பகுதிகள் சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இப்போது அந்த பகுதிகளை சுதந்திர நாடாக அவர்கள் அறிவித்ததற்கு ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்காவின் ஆதரவும் உள்ளது.
எனவே இந்த சின்னாடு கோரிக்கைக்கு ஆதரவாக உள்ளவர்கள் இந்தியாவின் வடகிழக்கிலும் தங்கள் கண்ணை வைத்துள்ளனர். அதேபோல் புவிசார் அரசியலின் அடிப்படையில் பார்த்தால் அமெரிக்காவை பொறுத்தவரை, குறிப்பாக டீப் ஸ்டேட்டை பொறுத்தவரை புவியியல் ரீதியாக மிக முக்கியமான ஒரு பிராந்தியமாகும் இந்தியாவின் வடகிழக்கு பிராந்தியம். ஏனெனில் நேரடியாக சீனாவுடனும் வங்கதேசத்துடனும் இந்த பகுதி எல்லையை கொண்டுள்ளது. அதோடு சிட்டகாங் என்ற ஒரு சிறிய பகுதியை நீக்கினால் வங்காள விரிகுடாவுடனும் இணைப்பு உள்ளது. எனவே பல்வேறு தந்திரோபாயங்களை மேற்கொள்ளும் டீப் ஸ்டேட் பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் இணைந்து அவர்களும் இங்கு தலையிடும் சாத்தியம் உள்ளது. ஒரு சுதந்திரமான சின் நாடு அல்லது குக்கி நாடு என்ற ஒரு கருத்து அவர்களுக்கு உள்ளது. எனவே அதற்காக டீப் ஸ்டேட் தலையிட்டு விளையாடும் சாத்தியங்களும் காணப்படுகின்றன. பழங்குடி சமன்பாடுகளை அங்குதான் நாம் கவனமாக பார்க்க வேண்டும். அவ்வாறு சிட்டகாங் மலைப்பகுதிகளும் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியும் மியான்மருக்குள் உள்ள குக்கி நாடு அல்லது சின் நாடு என்று கூறப்படும் பகுதியும் சேர்ந்தால் ஒரு சிறிய நாட்டை உருவாக்க முடியும் என்ற கனவை டீப் ஸ்டேட் காண்கிறது. அதற்கு பதிலாக பங்களாதேஷ் அரசாங்கத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் வேறு பல விஷயங்களை டீப் ஸ்டேட் கொடுக்கக்கூடும். இங்கு அப்படி ஒரு அச்சுறுத்தல் நிலவுகிறது. இரண்டாவது கிரேட்டர் பங்களாதேஷ் என்ற அச்சுறுத்தலாகும். இந்த கிரேட்டர் பங்களாதேஷ் அச்சுறுத்தலுக்கு இப்போது பாகிஸ்தானும் துருக்கியும் எரிபொருளாக செயல்பட தொடங்கியுள்ளன. அதாவது வங்கதேசத்தின் அளவை விரிவுபடுத்தி இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது அவர்களின் கனவாக உள்ளது. அதில் பாகிஸ்தான் உளவமைப்பான ISI ஒரு பெரிய பங்கை வகிக்கிறது என்ற அறிகுறிகள் தென்படுகின்றன. ISIக்கும் டீப் ஸ்டேட்டிற்கும் இடையே ஒரு அசுத்தமான தொடர்பு எப்போதுமே உள்ளது. எனவே இவை அனைத்தும் ஒன்றோடொன்று இணைக்கப்படும் போது நமது வடகிழக்கு பிராந்தியத்தில் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும் முயற்சி இனியும் தொடரும் என்பது தெளிவாகிறது. சீனாவுடன் எல்லையை பகிரும் ஒரு பகுதியாக இருப்பதால் அமெரிக்காவிற்கும் இந்த பிராந்தியத்தில் ஆர்வம் உள்ளது. மேலும் சீனாவிற்கும் இங்கு ஆர்வங்கள் உள்ளன. அருணாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட தங்கள் ஆர்வங்களை அடைய முடியுமா என்று சீனாவும் ஒருவேளை முயற்சிக்கும். அதேபோல் வங்கதேசத்திற்கும் அவர்களின் சொந்த நோக்கங்கள் உள்ளன. பாகிஸ்தானுக்கும் அவர்களின் நோக்கங்கள் உள்ளன. மற்றொரு விஷயம், நாம் ஆப்கானிஸ்தானுடனான உறவை இப்போது வலுப்படுத்தியுள்ளோம். அதைவிட மிக முக்கியமான வகான் கோரிடோரில் இந்தியாவுக்கு சில மூலோபாய ஆர்வங்கள் உள்ளன என்று அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே உள்ள ஒரு மூலோபாய இடைப்பாதைதான் வகான் கோரிடோர் என்று கூறப்படுகிறது. இந்தியாவிற்கும் தாஜிகிஸ்தானுக்கும் இடையில் ஆப்கானிஸ்தானின் ஒரு சிறிய நீண்ட வால் போன்ற மிகவும் குறுகிய பகுதிதான் வகான் கோரிடோர் ஆகும். எனவே மத்திய ஆசியாவிற்கு நமது வர்த்தக வழித்தடங்களை மேம்படுத்துவதற்கு வகான் கோரிடோர் மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். ஆனால் அதற்கு ஒரு தடையாக கில்ஜிட் மற்றும் பால்டிஸ்தானை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. அது இந்தியாவின் பகுதியாக இருந்தாலும் அதன் கட்டுப்பாடு இப்போதும் பாகிஸ்தான் கையில் தான் உள்ளது. எனவே இப்போது நேரடியாக ஜம்மு காஷ்மீரில் இருந்து கில்ஜித் பால்டிஸ்தான் அங்கிருந்து லகன் கோரிடோர் வழியாக மத்திய ஆசியாவிற்கு செல்ல முடியாது. அதனால் அந்த பாதையை திறப்பதற்கான முயற்சிகளையும் தொடர் நடவடிக்கைகளையும் இந்தியா நிச்சயம் எடுக்கும். அந்த வர்த்தக வழியை திறக்க வேண்டுமென்றால் கில்ஜித் பால்டிஸ்தான் நமது கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும்.
அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீர் இந்தியாவிடம் வந்தால்தான் அது சாத்தியமாகும். அதனால்தான் ஆப்கானிஸ்தானுடன் இணைந்து வக்கான் கோரிடோரில் இந்தியா கணிசமான முதலீடுகளை செய்யும் சாத்தியம் உள்ளதென்று கருதப்படுகிறது. அதேபோல் பாகிஸ்தான் இந்தியாவுடன் ஒரு போரை உருவாக்கும் சாத்தியமும் இப்போது நிலவுகிறது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் டீப் ஸ்டேட் அல்லது சீனா போன்றவை பாகிஸ்தானை பயன்படுத்தி விளையாடும் சாத்தியம் உள்ளது. மேலும் பாகிஸ்தானை பொறுத்தவரை, பாகிஸ்தான் இராணுவத்தை பொறுத்தவரை மக்களின் ஆதரவை தம்முடன் வைத்துக் கொள்வதற்கும் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைக்கவும் பணத்தை திரட்டுவதற்கும் சிறந்த வழி இந்தியாவுடன் ஒரு போரை உருவாக்குவதுதான். இந்தியாவுடன் பாகிஸ்தான் போரில் ஈடுபட்டால் சவுதி அரேபியா உள்ளிட்ட இந்தியாவின் நட்பு நாடுகளான இஸ்லாமிய நாடுகள் கூட ரகசியமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ பாகிஸ்தானுக்கு நிதி வழங்குவார்கள். ஒரு முஸ்லீம் நாடு என்பதால் இஸ்லாமிய நாடுகளில் இருந்து நிதி கிடைக்கும், ஆயுதங்கள் கிடைக்கும், அமெரிக்காவின் ஆதரவு கிடைக்கும், சீனாவின் ஆதரவும் கிடைக்கும். அதன் மூலம் நிறைய ஊழல் செய்ய முடியும், பணம் சம்பாதிக்க முடியும். அவ்வாறு இராணுவ மேலதிகாரிகள் சொத்து சேர்ப்பதற்கு ஒரு பெரிய வழியாக இந்தியாவுடனான போர் உள்ளது. போர்களில் எல்லாம் தோற்று போனாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. ஏனெனில் கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை அந்த போரின் நிழலில் அவர்கள் ஈட்டுகிறார்கள். இந்தியாவின் ஸ்திரத்தன்மையை அழிக்க வேண்டும் என்ற நோக்கமும் அவர்களுக்கு உள்ளது. காரணம், இந்தியா பொருளாதார ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பொருளாதார வளர்ச்சியை தடுக்க இந்தியாவை ஒரு நீண்டகால போருக்குள் தள்ளிவிட்டால் போதும் என்று கருதுவார்கள் அவர்கள். உதாரணமாக ரஷ்யாவின் விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ரஷ்யா தடைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு போரில் சிக்க வைக்கப்பட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் போன்ற ஒரு தோல்வியடைந்த நாட்டை பொறுத்தவரை இழப்பதற்கு எதுவுமில்லை. மிகவும் பலவீனமான பொருளாதாரத்தை கொண்டுள்ள எந்த வளர்ச்சியும் இல்லாத ஒரு நாடாகும் பாகிஸ்தான். அப்படிப்பட்ட ஒரு நாடு இந்தியாவுடன் ஒரு நீண்டகால போரில் ஈடுபட்டால் அது இந்தியாவிற்கும் ஏராளமான நெருக்கடியை உருவாக்கும். ஏனெனில் நமது நாட்டின் வளர்ச்சிக்காக செலவழிக்க வேண்டிய தொகையின் ஒரு பெரிய பகுதியை போருக்காக செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். நாம் ஒரு ஏவுகணை ஏவும் போது மில்லியன் கணக்கான டாலர்கள், அதாவது கோடிக்கணக்கான ரூபாய்கள் வீணாகின்றன. எனவே தொடர்ந்து நீண்ட காலம் போர் செய்வதென்பது செலவு மிகுந்த விஷயமாகும். அதை உருவாக்கத்தான் நமது எதிரிகள் விரும்புகிறார்கள். அதனால் தான் நமது எதிரியும் மற்ற எதிரிகளின் கைக்கூலியுமான பாகிஸ்தான் இந்தியாவை சீண்டிக் கொண்டே இருக்கிறது. என்னவானாலும் நாட்டின் பாதுகாப்பு விஷயத்தில் இந்தியா எந்தவித சமரசத்தையும் செய்யாது. இனி ஒரு முறை இந்தியாவோடு மோதுவது எவனாக இருந்தாலும் அவனை அடித்து நொறுக்கி முடித்துவிடும் நிலைப்பாட்டை எடுத்துவிட்டது இந்தியா. இனி இந்தியாவை தொட்டால் அந்த நாடே இருக்க முடியாது என்ற நிலை உருவாக வேண்டும். அப்போதுதான் நம்மை தேவையில்லாமல் சீண்டிக் கொண்டே இருக்க மாட்டார்கள். இந்தியாவின் அந்த அனலில் சிக்கிப்போவது பாகிஸ்தானா வங்கதேசமா என்பது தெரியவில்லை. அப்படி ஒரு நிலையில்தான் இந்தியா இப்போது நோட்டம் வெளியிட்டுள்ளது. இந்த நேரத்தில் இந்தியா நோட்டம் வெளியிட்டுள்ளது இயல்பாகவே இது மேலும் கவலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகும். அது மட்டுமல்லாது ஏவுகணை சோதனைகளையும் இந்தியா நடத்தக்கூடும். ஏனெனில் இந்தியா அடுத்த ஒரு போரை பக்கிகள் உருவாக்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறது. operation sindoor முடிந்துவிடவில்லை. அதேபோல் பங்களாதேஷ் எழுப்பும் அச்சுறுத்தல் ஒருபுறம் உள்ளது.
பாகிஸ்தானின் ஒரு இராணுவ தலைவர் வந்த நேரத்தில் முகமது யூனுஸ் என்ற தீவிரவாதி பரிசளித்த போது கிரேட்டர் பங்களாதேஷ் வரைபடம் உள்ள ஒரு புத்தகமாக இருந்தது அது. கிரேட்டர் பங்களாதேஷ் என்று சொல்லும்போது இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பங்களாதேஷின் ஒரு பகுதியாக காட்டும் வரைபடமாகும் அது. எனவே அங்கும் ஒரு போர் நடத்த வேண்டிய சூழல் ஏற்படலாம். சிக்கன் நெக் கோரிடோர் ஒரு பலவீனமான புள்ளி என்று பார்க்கிறார்கள் அந்த முட்டாள்கள். எனவே அதை விரிவுபடுத்துவது இந்தியாவின் நீண்டகால உறுதித்தன்மைக்கு அவசியமானதாகும். அதனால் ஒருவேளை பங்களாதேஷுடன் ஒரு போர் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படலாம். அப்படி நடந்தால் சிலிகுரி கொரிடோரை விரிவுபடுத்த வேண்டும். அதேபோல் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிட்டகாங் மலைப்பகுதிகளை கைப்பற்றி வடகிழக்கு மாநிலங்களுக்கு வங்காள விரிகுடாவுடன் இணைப்பு கிடைக்கும்படி செய்ய வேண்டும். கிரேட்டர் பங்களாதேஷிற்காக குரல் எழுப்பும் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தின் ஊடகங்கள், பிரிவினைவாதிகள், பயங்கரவாத குழுக்கள் போன்றவர்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டிய நிலை ஒருவேளை ஏற்படலாம். பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானின் சிறகுகளை முறித்து இந்தியாவை வலுப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் வந்தால் அதை செய்துதான் ஆக வேண்டும். தற்போதைய ஒவ்வொரு நடவடிக்கையையும் பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு போர் அச்சம் உள்ளது. எப்போது வேண்டுமானாலும் எதுவும் நடக்கலாம் என்ற விதத்திலான அறிக்கைகள் தான் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திலிருந்து வருகின்றன. அதாவது இந்தியா கம்பை எடுத்தே ஆக வேண்டும், இந்தியா எங்களை அடித்தே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்து நிற்கிறார்கள் அந்த மூடர்கள். இனி தொடங்கினால் அது வெறும் அடியாக இருக்காது, பூமிக்குள் மறைத்துவிடும் மிதியாகத்தான் இருக்கும். தளபதி சொன்னது போல் அந்த நாடுகளின் வரலாறும் வரைபடமும் மாறிவிடும்.